குருவாழ்க, குருவே துணை, குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நான் சேலத்திலிருந்து astro மீனம் ராதா பேசுகிறேன். இந்த வீடியோஸில் நம்ம குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இப்போ இந்த தனுசு ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எவ்வாறு உள்ளது அப்படிங்கிறத விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்கு இது நாள் வரைக்கும் உங்களுக்கு 5ஆம் இடத்துல சஞ்சரித்து வந்த குரு பகவான் இப்போ உங்களுக்கு ருணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லுகின்ற 6ஆம் இடத்திற்கு செல்வது அவ்வளவு உகந்தது அல்ல என்றாலும் குருவின் பார்வை மூலமாக உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்வை செய்வதால் தொழிலில் மேன்மையும் பொருளாதார சிறப்பும் கிடைக்கும். ராசிக்கு 12ஆம் இடத்தையும் ராசிக்கு 2ஆம் இடத்தையும் பார்ப்பதால் குடும்பத்திற்கு, குடும்ப மகிழ்ச்சிக்கு, குடும்பத்தில் நடக்கின்ற சுப விசேஷங்களுக்கு செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். குழந்தைகளின் கல்விக்காக சுப செலவுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கிறது. குடும்பத்தில் புதிய உறவினர்கள் வருகை உள்ளது. குடும்பத்தில் புதிய உறவுகளின் வருகை உள்ளது. அதாவது குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பிறந்த அந்த குழந்தை குடும்பத்திற்கு புதிய வரவாக வரக்கூடிய அமைப்பு உள்ளது. தந்தையின் மூலமாக பொருளாதார உதவிகள் ஜாதகருக்கு கிடைக்கும். கணவன் மனைவி மூலமாக, அதாவது கணவனாக இருந்தால் மனைவி வீட்டார் மூலமாக பொருளாதார உதவியும், மனைவியாக இருந்தால் கணவன் வீட்டார் மூலம் பொருளாதார உதவியும் ஜாதகருக்கு கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு மகன் அல்லது மகள், அதாவது சம்பாதிக்கின்றவர்கள் அவர்கள் இருந்தால் அவங்க மூலமாக பொருளாதார உதவி ஜாதகருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் இருந்தால் அவற்றை விற்றுவிட்டு வேறு இடம் வாங்கி மாற்றம் செய்து கொள்வது நல்லது. அப்படி செய்யும் பொழுது தந்தையாருக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. சுமூகமா பேசிதான் அந்த பிரச்சனையை தீர்த்து கொள்ள முடியும். இந்த குரு பெயர்ச்சி சிறப்பாக அமைய நீங்கள் பிள்ளையாரை வழிபட்டு வருவது நன்மை தரும். நன்றி, வாழ்க வளமுடன்.